சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட் வந்து நாலு ஏக்கர் முப்பது சென்ட் புஞ்ச நிலம் sir. Free E B service. Site எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார். சைட்டு பாருங்கள், நம்மளுக்கு ஒரே ஸ்கொயராக இருக்கும். கரம்பாக கிடக்குது சார். விவசாயம் பண்ணாத கரம்பாக இருக்குது. நெற்பயிரெலாம் நட்டுருந்த இடம் தான் சார். ஒரு நாலு வருஷமாக கரம்பாக கிடக்குது. புஞ்ச நிலம் இன்னும் சார். நம்ம சைட்டுக்கும் சிட்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் சார். பக்கத்துலேயே வந்து மெயின் பஜார் இருக்குது, காலேஜு, ஹாஸ்பிட்டல், மற்றபடி எல்லாமே இருக்குது சார். பஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சைட்டு வந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குது சார். ஸ்டேட் ஹைவேக்கு நம்ம சைட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தான் சார். சைட்டு வந்து விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் பதினாலு லட்சம் தான் சார் சொல்கிறாங்க. பேசலான்றாங்க. ஏக்கர் பதினாலு லட்சம் சொல்கிறாங்க. பக்கத்தில் விவசாயம் பண்ணியிருக்காங்க சார். எல்லாமே நெற்பயிர் நட்டுருக்காங்க. நம்மளுக்கு சைட்டு ஒரே ஸ்கொயராக இருக்குது சார். சார் தார் ரோடுக்கு நம்மளுக்கு முகப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நூறு அடி ஃப்ரண்டேஜ் வரும் சார். சார் சைட்டு வந்து பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். உங்களுக்கு சைட்டு வந்து ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார். சைட்டு சைட்டு பாருங்கள் சார். நம்மளுக்கு எல்லாமே கரம்பாக கிடக்குது. அக்ரிகல்ச்சர் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும் சார் இடம். சார் சார் கிணறு பாருங்கள் சார். பராமரிப்பு பராமரிப்பு இல்லாத இருக்குது. பராமரிப்பு பண்ணால் கரெக்டாக இருக்கும் சார். சைட்டு வந்து பாருங்கள், டைரெக்டாக பேசிடலாம் சார்.